நல்லா உழைக்கிற மாதிரி நிறைய புடவையில அள்ளி போடுங்கண்ணே.
ஏமா, கட்டி கிளியிற புடவைய இப்படி பார்த்து பார்த்து எடுக்கிறீங்களே, உங்களை ஆள போறவங்க யாருன்னு பார்த்து ஓட்டு போட வேணாமா?
இப்ப யாருக்கு?
விவசாய சின்னத்துல போடுமா.
நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்ட.
நான் வெல்லாமலே பல குடும்பங்களை உங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கேன்டா. நீ மானஸ்தண்டா, நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்த மானஸ்தண்டா, தன்மானமிக்க தமிழ் மண்ணில் பிறந்த நீ ஒரு ரத்தத்துல பிறந்திருந்த என் பேரை உச்சரிக்காம வலையொலி நடத்துறான் நடத்துறா பாப்பா. டேய் ஒருத்தண்டா, ஒருத்தன் மானமுள்ளவன்டா நான். இனிமே சீமான் பேரையோ நாம் தமிழங்க பேரையோ உச்சரிக்க மாட்டேன். அதுல இருந்து வர்ற ஒத்த பைசா எனக்கு வேணா. என் நெத்தியில செத்து போனா கூட வைக்கக்கூடாதா ஒத்த போட்டு சொல்றேன். நல்லா ஆத்தாளுக்கு பிறந்தவன் பிச்சைக்கார பயல.
கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வாஃபிக் பாய்.
வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சொல்லுங்க இமாம்.
என்ன செய்தி, எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், இறைவனுடைய அருளால்.
சரி, இது நம்ம தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு அண்ணன் நேற்று ஒரு இது எடுத்தாங்க, புகழ் பொதுக்கூட்டம்.
சரி.
அதுல வந்து நிறைய விமர்சனங்களுக்கு பதில் சொன்னாங்க.
ம்.
அதுல ஒரு விஷயம் சொல்ல போகும்போது, இந்த திமுக காசு வாங்கிட்டு சீமான் பேசுறாரு, திமுகவுடைய பி பி டீமு, பிஜேபியினுடைய பி டீமு, இஸ்லாமிய கைக்கூலி அப்படி இப்படின்லாம் இவனை எதிர்த்தா அவன் திட்டுறான், அவனை எதிர்த்தா இவன் திட்டுறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு, உண்மையாலுமே எவனாவது வந்தியனா வந்து வாங்கி தான் தந்துட்டு போய் பேசுங்களேன்டா அப்படிங்கிற மாதிரி என்ன சொன்னார்.
ம். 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 ம்.
சொல்லிவிட்டு, நீங்க சரியான ஆட்களா இருந்தா சீமான்கிற இந்த யூடியூப்ல பிச்சை எடுக்கிற யூடியூபர்ஸ் எல்லாம் சீமான்கிற புகைப்படத்தை பயன்படுத்தாம, சீமான்கிற பெயரை பயன்படுத்தாம, நாம் தமிழர் கட்சிங்கிற அந்த வார்த்தையை உச்சரிக்காம நீங்க வலையொலி நடத்தி பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் ஒரு சவால் விட்டாரு.
ம்.
எப்படி உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
இல்லை, அந்த நிகழ்வு ரொம்ப போற்றுறதுக்குரிய நிகழ்வு, அதுக்கு உணர்வு முக்கியமான நிகழ்வு.
ம்
ஏன்னா எல்லாரும் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்னு சொல்லுவாங்க. நான் ஒருபடி மேலே போய் தாய்மாமன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு அழைக்கக்கூடிய ஒரு உணர்வுபூர்வமான தலைவர், ஒரு நமக்கு ஒரு உறவு, நல்ல உறவும் கூட.
ம் ஆமா, நம்மளும் அது சார்பாக ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கோம். ஐயா அவர்கள் சொல்ல போகும்போது, பள்ளிவாசலில் ஏற்றப்படுகின்ற ஊதுபத்தியும், தேவாலயங்களில் ஏற்றப்படுகின்ற மெழுகுபத்தியும், கோயில்களில் ஏற்றப்படுகின்ற தீப ஒளியும் இது வந்து வெறும் நெருப்பு அல்ல, அறி அறியாமையில் இருக்கக்கூடிய அறிவுக்கு ஒரு ஞான ஒளி என்று சொல்கிறார்.
ஆமா. மெழுகுவர்த்தி, கற்பூரம். ம். உண்மை.
ஒரு மூன்று சமூகத்தையும் ஆன்மீக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் மதம் கடந்து சாதி கடந்து இவையெல்லாம் ஒற்றுமைப்படுத்துறாரு பாருங்க.
அது ஏன் அப்படி அதுக்கு அவருக்கு அந்த அந்த எண்ணம் உதித்தது அப்படின்னு சொன்னா, அவர் அவர் ஒரு அவர் மனதில் ஒரு ஆழ்மையான புரையோடி போன ஒரு தமிழ் தேசியம் உள்ள இருக்கு.
ம் ம், ம், ம்.
ஒரு தமிழ் தேசிய சிந்தனை உள்ள ஒரு ஒரு தலைவரால், அந்த அந்த தாத்பீகத்தை உணர்ந்த ஒரு தலைவரால் மட்டும்தான் ஆறத்தழுவி பிற மதங்கள், வேதங்கள், மத தலைவர்களை என்ன செய்ய முடியும், நேசிக்க முடியும்.
ம். ம். ம்.
அப்ப ஆனால் இருந்திருக்கு.
அப்பவே அவருக்கு அந்த புரிதல் இருந்திருக்குது.
இரு அதனாலதான் அவர் அவரை அவர் சமூகத்தை தவிர பிற சமூகங்களோட அவர் இணக்கமா அவரால் பயணிக்க முடிந்தது.
ஆ. இரு முடிஞ்சது.
இன்றளவும் நம்ம என்ன செய்யறோம், ஒரு சமத்துவ தலைவரா நம்ம அவரை பேசுறோம் அப்படின்னு சொன்னா அதற்கான காரணம் அவருடைய ஆழ்மனதுல
ம். ஆமா, ஆமா. இப்ப பழனி பாபா அவர்கள் நான் இங்க தாண்டா இருந்தேன், இஸ்லாம்ங்கிற மார்க்கம் தாண்டா எனக்கு இங்க வந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடியே முத்துராமலிங்க தேவர் ஐயா என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இஸ்லாமியர்கள் தாடி வச்ச மறவர்கள், தொப்பி வச்ச மறவர்கள், மறவர்கள் நாங்கள் மீசை வச்ச முஸ்லிம்கள் அப்படின்னு.
நிச்சயமா. ம். ம். நீங்க விட்டதுல இருந்து நான் தொடங்குறேன்.
ஆ.
அதே பழனி பாபா அவர் ஒரு ஆஹ், ஆதி திராவிட சமுதாயத்தை சேர்ந்து இஸ்லாத்தை தழுவிய ஒரு தலைவர்.
ம். இஸ்லாம். ம். ம். ம்.
அவருடைய மனசுலையும் அந்த மாமா முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு என்ன அந்த இதை சொல்றனோ அதே மாதிரி அவருடைய மனசுலையும் அந்த புரையோடி போன ஒரு தமிழ் தேசியம் இருந்ததுனாலதான் அவர் சமூகத்தை தவிர பிற சமூகத்துக்காகவும் அவர் என்ன செஞ்சார், போராட்டங்களை கையில் எடுத்தார்.
ம். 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 ஆ. எடுத்தார், எடுத்தார்.
அப்ப
ஆனா அவங்க எல்லாம் வந்து இந்த தமிழ் தேசியத்தினுடைய முழு வடிவத்தை கொடுக்கல.
கொடு கொடுக்கலைன்னா காரணம் அந்த சமயங்கள்ல ஃபுல்லா இந்த இந்த பொதுநல அரசியல், சமத்துவ அரசியல்னாலே திராவிட அரசியல்ங்கிற மாயையை புகுத்தப்பட்டுக்கிட்டு இருந்த காலகட்டங்கள் அது.
ம். ம். ம், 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 ம்.
ஏன்னா திராவிடத்தை தூக்கி சுமந்த எல்லா தலைவர்களும் ஹயாத்தோட உயிரோடு இருந்த காலகட்டம் அது.
ம், ம், ம்.
இங்கிட்டு எம்ஜிஆர், அங்கிட்டு அண்ணா, அங்கிட்டு கலைஞர், ஈவேரா, இந்த மாதிரி பலதரப்பட்ட தலைவர்கள் என்ன செஞ்சாங்க, இதெல்லாம் போலி பிம்பம்.
ம். அண்ணா. இங்கிட்ட ஈவேரா. ம்.
இந்த பிம்பத்தை கிரியேட் இந்த பண்ணவங்க ஃபுல்லா தமிழ் தேசியத்தை சாராதவங்க.
ம், ம், ம். ம். ஆ, ஆ.
அவங்க அன்னைக்கு திராவிடம்னு ஒண்ணு உருவாக்குனதுக்கு காரணமே இந்த பொது உடைமை தத்துவமான நான் தமிழ் தேசியத்தை வளர விட்டுறக்கூடாது, இதை மட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக கொண்டு வந்து புகுத்தப்பட்ட புது யுக்தி, புது ஃபார்முலா தான் இந்த திராவிடங்கிற இந்த போலி பிம்பம்.
ஆ. ஆ. ம். ஆனா ஐயா ஐயா தேவர் அவர்களும் பழனி பாபா அவர்களும் இதெல்லாம் வந்து தாமதமா தான் புரியுறாங்க.
ம்.
நாம ஒரு பக்கம் சமத்துவத்தை நோக்கி பயணிக்கிறோம், இன்னொரு பக்கம் இது எப்படின்னா, ஆஹ், ஒரு பக்கெட்ல ஒருத்தன் தண்ணி குடிக்கிறான், கீழே ஒருத்தன் ஓட்டையை போட்டுக்கிட்டே இருக்கான்.
ம்.
இவங்க நம்பிக்கையோட இந்த பக்கெட் என்னைக்கு நிறையும், இந்த வாளி என்னைக்கு நிறையும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்துல இந்த திராவிடம் கீழே ஒரு ஓட்டையை போட்டு இதை நிறைய விடாம பாத்துக்கிட்டு இருந்திருக்குது.
ம். ம். பார்த்துட்டு இருந்தது. அதான் உண்மை.
அதனால இவங்க தமிழ் தேசியத்துக்கு வந்து முழு வடிவம் கொடுக்க முடியல.
இது மாதிரி எண்ணற்ற தலைவர்கள் இருக்காங்க.
ம்.
இங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா அப்துல் கலாம் கூட சொல்லலாம்.
ம்.
அவர் வந்து ஏவுகணை நாயகன், ஆஹ் ஒரு சிறுபான்மை சமுதாயத்தில், ஒரு கடற்கோடியில், ஒரு கடலோர பகுதியில் சாதாரண சாமானிய இஸ்லாமிய தாய் தகப்பனுக்கு மகனாக பிறந்தவர்.
ம். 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 ம்.
இந்த உலகம் பேச முடிந்த அளவருதி தூக்கி பேசும் அளவுக்கு தன்னை வார்த்து கொண்டார் என்றாலும் அவர் அந்த உச்சபட்ச சூழ்நிலைக்கு போன போன பின்பும் கூட அவர் தமிழில் உரையாற்றியிருக்கிறார், தமிழை நேசித்திருக்கிறார்.
ம். ம். ம்.
அப்ப அவர்கிட்டையும் என்ன செஞ்சிருக்கு, ஒரு ஒரு தமிழ் தேசிய உணர்வு உள்ள இருந்திருக்கு.
தமிழ் தேசிய உணர்வு இருந்திருக்குது, உணர்வு இருந்திருக்குது. ம்.
அப்ப
அதனாலதானே அஹ், இதுல போய் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற அந்த இதை உடைய
கணியன் பூங்குன்றனாருடைய அந்த வரிகளை கொண்டு போய் ஐநா சபையில ஒரு
சேர்த்தாரு.
ம்.
பேசுறாரு அப்படின்னு சொன்னா அப்ப அவர்கிட்ட உள்ள அந்த தமிழ் தேசியம், அவர்கிட்ட எங் அவர்கிட்ட திராவிடம் எங்க இருந்தது?
ம். அந்த இன உணர்வு, மொழி உணர்வு. ம், ம்.
அப்ப அரும்பெரும் தலைவர்கள், எண்ணற்ற தலைவர்கள், இந்த சம இந்த தமிழகத்தை கட்டி அமைத்த பெரும் தலைவர்கள் காயிதே மில்லத் அவங்களுடைய ஆழ்மனதுல இருந்தது.
ம். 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 ம்.
அவர் ஒரு இஸ்லாமியனா இருந்தாலும் கூட அவர் அவர் ஆஹ் ஒரு ஒரு புரையோடி போன அந்த ஒரு தமிழ் தேசிய சிந்தனை இருந்ததுனாலதான் அது அடையாளப்பட்டு படுத்தப்பட்டுரும்.
நான் நான் அல்லா என்று சொல்வதற்கு முன்னால் அம்மா என்று சொன்னவன். ம். ம். அது மரபுல மரபு வழியாவே வருது. ம், ம்.
அதாவது எப்படி கேட்டா வாழ்வியல், குடும்பவியல் இதுகளிலேயே அந்த தமிழ் தேசிய தலைவர்களுடைய செயல்பாடுகள் தெரியப்பட்டுரும்.
ம். ம், ம்.
தமிழை தூக்கி சுமக்கணும்னு நினைப்பாங்க.
ம், ம்.
ஆனா திராவிடம் அப்படிங்கிறது அப்படி அல்ல.
ம், ம்.
அது மேடைக்காக மட்டும், திரைக்கு முன்னால் மட்டும்.
ம். ம்.
தமிழ் வளர்ப்போம் அப்படின்னு சொல்லி கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான பட்ஜெட்டை ஒதுக்குவாங்க.
ஆமா.
தமிழுக்குண்டு செந்தமிழ் செந்தமிழ் மாநாடு அது இதுன்னு போட்டு அந்த மார்க்கெட்டிங் எத்திக்ஸ் இருக்கும் அதுல.
<laughs> ஆ, ஆ.
ஆனால் தமிழ் வளர்க்கப்பட்டதா, தமிழ் போற்றப்பட்டதா?
ம். அதாவது புழுவை போட்டு மீனை பிடிக்கிறது, அந்த தமிழ்ங்கிற உணர்வை தூக்கி போட்டு தமிழர்களை ஃபுல்லா திராவிடமா மாத்துறது.
ஆஹ் ஒரு உணர்வு, ஆஹ் வியாபார கண்ணோட்டம் அப்படித்தான் இருக்குமே தவிர.
ம், ம், ம்.
ஆட்சிகள் வந்து அதை பற்றின எந்த தெளிவும்
ம். இந்த இவன் நம்ம நம்ம பங்காளி அண்ணன் சொன்ன மாதிரி, வடிவேல் சொன்ன மாதிரி, சூட்சமத்தை கண்டுட்டானையா சூட்சமத்தை கண்டுட்டானையா அப்படிங்கிற மாதிரி விவசாயத்தை அரசு தொழிலா மாத்துறேன்னு சொல்லி விவசாயிகளை ஃபுல்லா ஆதரவு திரட்டுறானே.
இல்ல. அத எப்படி சந்திரபாபு நாயுடு அத்தனை அணைகளை கட்டினாரு?
ம், ம், ம்.
ஒரு ஒன்றிய அரசுக்கு கீழ் கட்டுப்பட்ட ஒரு தனி மாநிலம் தான் அது.
ஆமா.
அதுக்குண்டு வெளியில இருந்து வேற எந்த ஃபண்டுகளும் வர்றதில்ல.
ம்.
மத்திய சர்க்கார் மாநில சர்க்கார்ல இருந்து வரக்கூடிய நிதித்துறை தான்.
ம்.
எத்தனை எப்படி அவர் அந்த அவ்வளவு அணைகளை கட்டினாரு? ஏன் கருணாநிதினால பத்திரிகை தரவுகளின்படி அரசு கோப்புகளின்படி ஒரு அணையை கூட கட்ட முடியல?
ம், ம். ம், ம்.
அப்ப விவசாயம்ங்கிறது என்னங்கிறது நோக்கம் இல்ல, அது அது அரசியல் இல்ல, அது அது அடித்தட்டு மக்களுக்கான அரசியல்.
நோக்கம் இல்ல. ம், ம். அவங்க அந்த அரசியலை செய்ய வரல.
அந்த அரசியலை கையில வச்சா விவசாயி வாழ்வான், விவசாயினுடைய வாழ்க்கை தரம் உயரும்.
ம். ம்.
அரசு வந்து நுழைஞ்சுனா எப்படி இருக்கும்?
நம்ம குடும்பம் வாழாது.
ஆஹ் நம்ம குடும்பம் வாழாது. ஆனா டாஸ்மார்க் தான் வருமானம் காமிச்சா நம்ம குடும்பம் வாழும், நம்ம கட்சிக்காரன் வாழ்வான்.
ஆ, ஆ. வாழும் வாழுவான்.
புரியுதா உங்களுக்கு?
நமக்கு கூஜா தூக்குற.
வாழ்வான்.
ஆஹ் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் செந்தில் பாலாஜி வாங்கிடலாம்.
ம். ம், ம்.
அப்ப இப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுக்கிறது வந்து ஒரு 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 படிப்பறிவு இல்லாத, ஒரு அடிப்படை நாகரிகம் இல்லாத, ஒரு பெரும் ஒரு ஒரு சித்தாந்தத்துக்கு சொந்தம் இல்லாத தலைவர்களால் அதை செய்ய முடியும்.
ம். ம். இன்னும் சொல்ல போனா இன்னும் சொல்ல போனா விஜய்க்கு முன்னாடியே ஒரு தற்குறி அரசியல்னா அது திராவிட அரசியல்னு தான் சொல்லணும்.
அதுல மாற்றம் இல்லை.
ம், ம்.
தமிழக அரசு அதாவது திமுகவினுடைய தலைமையில இந்த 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 நடப்பு ஆண்டுகள்ல தமிழ்நாட்டுக்கு நடந்த பேசக்கூடிய விஷயம் ஒண்ணு சொல்லுங்க.
ம். ம். ம்.
சூப்பருங்க, இதை வந்து நம்ம பாராட்டியா சொல்லக்கூடிய விஷயம் ஒண்ணு சொல்லுங்க.
ம். இல்ல, எல்லாம் விளம்பரம் தான் இருக்குது. விளம்பரத்தை திறந்தோம்னா, யூடியூப்பை திறந்தோம்னா நம்மளு நமக்கான மு- நமக்கான முதல்வர்.
அதாவது இங்க மக்களுக்கு என்ன தெரியல, நாட்டுல நடக்கிற நாட்டுல நடக்கிற தமிழ்நாட்டுல நடக்கிற எல்லா பணிகளையுமே திமுக தான் செய்யுதுன்னு நம்புறாங்க.
ம். ம், ம், ம்.
இல்ல, உலக உலக வங்கி சில இதை செய்யுது, மத்திய ஒன்றிய சர்க்கார் சில விஷயங்களை செய்யுது, மாநில சர்க்காருக்கு அதிகாரங்களுக்கு உட்பட்டு சில விஷயங்களை செய்யுது.
ம். ம்.
ஆனா இந்த பணிகள் எல்லாமே திமுக செய்யும் பணிகளாக காண்பிக்கப்படுகிறத தவிர திமுக செஞ்சதாண்டா இல்ல.
அரசு பள்ளிக்கூட பள்ளிக்கூடத்தினுடைய நிலைமைகள், கட்டடத்தினுடைய வசதிகள் எல்லாம் எப்படி இருக்குங்கிறது ஆயிரக்கணக்கான காணொளிகள் சமூக வலைதளங்கள்ல பரவிக்கிட்டு இருக்குது. இதுக்கு இடையில வந்து அஹ், கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்துறாங்க.
கல்வியில சிறந்த தமிழ்நாடு ஏன் முன்னூத்தி ஐம்பது பள்ளிக்கூடங்களை தமிழ்நாட்டுல மூடுறீங்க?
ஆஹ்.
ஏன் மூடுறீங்க? ஒயின் ஷாப்பை மூட சொல்ல போகும்போது உச்ச நீதிமன்றத்துல உங்க அரசுல இருந்து மூடக்கூடாதுன்னு ஸ்டே வாங்குறீங்க.
ம். ம- இது, அஹ், முறைப்படி சொல்ல போனோம்னா சாராயத்தில் சிறந்த தமிழ்நாடுன்னு தான் சொ- அந்த ப்ரோக்ராம் நடத்திருக்கணும்.
அதான் சொல்லணும், சாராயத்தால் ஒன்றிணைவோம், போதைக்கு ஒன்றிணைவோம் தானே நீங்க போடணும்.
ஆஹ்.
உங்க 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 அரசியல் தத்துவம், உங்க பட்ஜெட்டிங்கே டாஸ்மார்க் வச்சு தானே இருக்கு.
நடத்திருக்கணும். ஆமா ஆமா.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடுடா புதுசாக என்ன செய்யறோம், ஒரு நூறு நூத்தி ஐம்பது கட்டிடங்களை மாவட்டம் முழுவதும் உருவாக்குறோம் சொல்லுங்க.
ம். ம். இருக்கணும். தமிழில்.
கட்டி வச்ச பள்ளிக்கூடத்தை அதை அதுக்கு கூட்டி பெருக்கி பெயிண்ட் அடிக்க துப்பு இல்லாம மூடுறீங்க. நீங்க எப்படி கல்வியில் சிறந்த தமிழ்நாடு?
ம். ம். போய் செல்வந்தர்கள்ட்ட போய் செல்வந்தர்கள்ட்ட போய் டொனேஷன் வாங்க சொல்றாங்க.
போதையில் சிறந்த தமிழ்நாடு. அது எப்படி, அது வந்து எப்படி அவர் அதை பேசுறாரு? ஒரு கல்வித்துறை அமைச்சரா இருந்துகிட்டு தகுதியற்ற அந்த வார்த்தை அது பேசக்கூடாது.
ம். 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 ம்.
அவங்க அவங்க ஊர்கள் நடத்துற சமுதாய கல்லூரிகள், சமுதாய கட்டடங்கள், சமுதாய எத்தனையோ இருக்கு.
அப்ப நாங்கெல்லாம் வரி அப்ப நாங்கெல்லாம் கட்டுற வரியை வச்சு நீங்க என்னதான் பண்றீங்க?
நீ எங்கள்கிட்ட வந்து கேட்கறதுக்கு எதுக்கு நீ நடத்துற?
ஆ, ஆ, ம், ம்.
ஒதுங்கிக்க, நாங்க நடத்திட்டு போறோம். அந்தந்த ஊர் மக்கள் நடத்திட்டு போறாங்க பள்ளிக்கூடத்தை.
அண்ணே அண்ணன் சீமான் அண்ணன் சொன்ன மாதிரி தேர்தல் எப்ப நடத்துற, பேசாம ஏலம் விட்டுட்டு போப்பா அந்த நாட்டை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
இப்ப நம்ம இப்ப நம்ம வாழக்கூடிய இப்ப நான் இப்ப நான் இருக்கக்கூடிய வாழக்கூடிய எனது ஊரான சித்தார்கோட்டை, சித்தார்கோட்டையில அரசு பள்ளி கிடையாது.
ம். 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 ஆமா.
ஆனா அந்த சமுதாயத்துல முற்காலத்துல மூன்று தலைமுறைகளுக்கு நான்கு தலைமுறைகளுக்கு முன்னாடி உள்ளவங்க அந்த கல்வியினுடைய இதை புரிஞ்சு கொண்டு தன்னுடைய சொந்த தன்னுடைய சொந்த பணத்தை சில சில பண செல்வந்தர்கள் விட்டு நம்ம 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 ஊர் பிள்ளைங்க படிச்சு கல்வி அறிவுல மேம்படணும்னு கிட்டத்தட்ட நூத்தி பத்து இருபது வருஷம் ஆண்டு விழா கொண்டாடுது.
ம். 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 ஆமா, ஆமா.
அப்ப அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியமிக்க பள்ளி, அதற்கு தேவையானவர்களை இன்னமும் சில செல்வந்தர்கள் அந்த ஊர்ல செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க.
ம்.
என் பிள்ளைய கூட அங்கதான் படிக்குது.
ம். ம்.
என்ன கல்வியில குறைவா இருக்கு?
ம்.
அரசுக்கு ஈக்குவலா அரசு மானியத்தையும் வாங்கிக்கிட்டு அரசுக்கு ஈக்குவலா அரசுடைய கல்வி தரத்துக்கு ஈக்குவலா கல்வியை கொடுத்துட்டு தானே இருக்கிறாங்க.
இத முழுமையா அரசே எடுத்து செஞ்சா என்னன்னு தான் நம்ம கேட்கணும்.
அப்ப இல்ல, நான் என்ன சொல்றேன், அப்படி செய்யற கல்விகள் இல்ல இருக்கிற நடந்துட்டு இருக்கிற சமயத்துல இவர் கல்வித்துறை அமைச்சரா போட்டுட்டு பொதுமக்கள் முன்வாங்க நடத்துறதுன்னு அதை நடந்துகிட்டு இருக்கேன்.
ம். ம். நடந்துகிட்டு இருக்கு. ம். ஆமா, அதான் ஏற்கனவே ஆல்ரெடி நடந்தது.
அதுதான் எல்லா ஊர்களையும் இஸ்லாமிய ஊர்கள் இருக்கிற ஜமாத்துகள் உள்ள பள்ளிக்கூடம் நடக்கத்தானே செய்யுது. ரொம்ப சூப்பரா நடத்துறாங்க, ரொம்ப அருமையா நடத்துறாங்க.
ம். அதான் இந்த தனியார்கள் செய்ய வேண்டியதை அரசு பொறுப்பேற்று செய்யணும். எந்த செலவுனாலும் நீங்க அரசுகிட்ட கேளுங்க.
அந்த மாதிரி ஆஹ் அப்ப அந்த மாதிரி அந்தந்த சமுதாயங்கள் நடத்துற பள்ளிக்கூடங்கள் என்னென்ன நாடார் சமுதாயம் கல்லூரிகள் வச்சிருக்கு, காலேஜ் வச்சிருக்கு, ஸ்கூல் வச்சு எல்லாமே வச்சிருக்காங்கல்ல.
ம். ம்.
அப்ப அந்தந்த சமுதாயத்தை அந்தந்த சமுதாய மக்கள் போட்டிக்கிட்டும் நீங்க அரசு வெளியே வாங்க, பள்ளிக்கூடம் பள்ளி கல்வித்துறையை விட்டு வெளியே வாங்க.
வச்சிருக்காங்க. ம். வெளியே வாங்க. ம், ம், ம்.
நீங்க ஏன் பொதுமக்கள்கிட்ட கையேந்துறீங்க?
அதானே.
பொதுமக்கள் உங்கள்கிட்ட கையேந்த கூடாதுன்னு தமிழ் தமிழர் கட்சி பேசிக்கிட்டு இருக்கு.
ஆ.
தன்மானமிக்க சுயமானமிக்க வாழ்க்கையை கொடுன்னு பேசிக்கிட்டு இருக்கிற சமயத்துல நீங்க அரசு வந்து பொதுமக்கள்கிட்ட கையேந்தி நிக்கிறீங்க.
ம்.
அசிங்கமா இல்லையா? கேவலமா இல்லையா?
கண்டிப்பா. இப்ப அண்ணன் சொன்ன மாதிரி.
எப்படிப்பட்ட தலைவர்கள் இருந்து அலங்கரிச்ச இந்த கல்வித்துறை, எப்படிப்பட்ட தலைவர்கள் இருந்து அலங்கரிச்ச இந்த கல்வித்துறை, தமிழக கல்வித்துறை கடைசியா பொதுமக்கள்கிட்ட கையேந்தி நிக்கிற அவலம்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அப்புறம் எப்படி கல்வியில் சேர்ந்த தமிழ்நாடு?
அபுல் கலாம் இந்தியாவினுடைய முதல் கல்வி மந்திரி அபுல் கலாம் ஆசாத்னு நினைக்கிறேன்.
உம்
ம். அப்படிலாம் இருக்குது. சரி, இப்ப அண்ணன் அண்ணன் சொன்ன சவாலையே நம்மளும் அந்த ஊடகத்துல பதிவு பண்ணுவோம்.
எல்லாம் சும்மா ஏமாற்று
சீமானை தவிர்த்து விட்டு நீங்கள் ஊடகம் நடத்தி பாருங்கள். சீமானை தவிர்த்து விட்டு நீங்கள் அரசியல் செய்து பாருங்கள். சீமானை தவிர்த்து விட்டு நீங்கள் தேர்தலை எதிர்கொண்டு பாருங்கள். இது உங்களுக்கு சீமானால், சீமானின் தம்பிகளால் விடப்படுகின்ற ஒரு சவால்.
ஆமா, சீம் சீமான் இன்றி தமிழ்நாடு இல்லை, தமிழ்நாட்டிற்கு சீமானை விட்டால் வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறதோட அந்த காணொலியை முடிவு செய்வோம்.
போர்வாள் வீரர்களுக்கு இல்லை, வேறு வழியும் இல்லை. முடிவு செய்வோம்.
நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
போர்வாள் வீரர்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி, வாழ்த்துக்கள். நாம் தமிழர்.
நாம் தமிழர்.